வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சர்வம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுது பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமார எழுத்து வரிசைப்படி பாடல் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு மந்த கடைக்கன் என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் செங்கோட்டுரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பொதுமாதர் மயலற அருள்புரிவா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பொதுமாதர் மீது உள்ள மயக்கமர எம்பெருமான் திருவருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தந்த தனத்தன் தாத்தன தந்த தனத்தன் தாத்தன தந்த தனத்தன் தாத்தன தனதான. மந்த கடைக்கண் காட்டுவர் கந்த குழல் பின் காட்டுவர் கந்த குழல் பின் காட்டுவர் மஞ்சள் பிணிப்பொன் காட்டுவர் அனுராக வஞ்ச திறக்கம் காட்டுவர் நெஞ்சில் பொருத்தம் காட்டுவர் வன்பல் திருப்பும் காட்டுவர் தனபார சந்த பொறுப்பும் காட்டுவர் உந்தி சுழிப்பும் காட்டுவர் சங்க கழுத்தும் காட்டுவர் விறகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டு இட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கட்கு இரக்கம் காட்டுவது ஒளிவேனோ பந்தித்த எருக்கம் தோட்டினை இந்து சடைக்கண் சூட்டுமை பங்கில் தகப்பன் தாழ் தோடு குருநாதா பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூட்டவர் பங் பங்கப்பட சென்றோட்டிய வயலூரா கொந்தில் உணத்தின் பாட்டில் அந்த குறப்பெண்டாட்டோ ஆட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமுடு அடைவோனே குன்றில் கடப்பம் தோட்டாளர் மன்றம் பிரசித்தம் கோட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டூரை பெருமாளே. மந்த கடைக்கண் காட்டுவர் கந்த கந்த குழல் பின் காட்டுவர் மஞ்சள் பிணி பொன் காட்டுவர் அனுராக அதாவது மெதுவாக கடைக்கண்ணை காட்டுபவர்கள், நறுமணம் உள்ள கூந்தலை பின்பு காட்டுபவர்கள், மஞ்சள் அணிந்த அழகை அல்லது மஞ்சள் நிறம் கூடிய பொன்னாபரணங்களை காட்டுபவர்கள், காமப்பற்று வஞ்சத்து இறக்கம் காட்டுவர், நெஞ்சில் பொருத்தம் காட்டுவர், வன்பல் திருப்பும் காட்டுவர். தனபார காமப்பற்று உள்ளவர் போல வஞ்சனை செய்து தங்கள் இரக்கத்தை காட்டுபவர்கள், நெஞ்சகத்து பொருத்தம் அன்பு உள்ளவர்கள் போல காட்டிக் கொள்பவர்கள், வளப்பம் பொருந்திய பற்களின் பாகங்களை காட்டுபவர்கள், கொங்கையாம் பாரமுள்ள சந்த பொறுப்பும் காட்டுவர், உந்தி சுழிப்பும் காட்டுவர், சங்க கழுத்தும் காட்டுவர், விறகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர், பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர், தங்கட்கு இரக்கம் காட்டுவது ஒளிவேணும். கொங்கையாம் பாரமுள்ள அழகிய மலையையும் காட்டுபவர், கொப்பூடின் சுழியை வளைவை காட்டுபவர்கள், சங்கு போன்ற கழுத்தை காட்டுவர், தந்திரமாக சண்டையிட்டு ஊடுதலையும் மாறுபட்டு கோபித்தலையும் காட்டுவர், முதலில் காட்டிய இடம் அதாவது நேசம் ஒடுங்குதலை குன்றுதலை காட்டுவர். அத்தகைய பொதுமகளிர் மேல் அல்லது அத்தகைய பொதுமகளிர் பால் இரக்கம் அன்பு தயை காட்டுவதை அடியேன் விடமாட்டேனோ அப்படின்னு கேட்கிறார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில பந்தி பந்தித்த எருக்கம் தோட்டின் இந்து சடைக்கண் சூட்டு உமை பங்கில் தகப்பன் தாழ் தொழு குருநாதா. கட்டப்பட்ட எருக்கம் பூவை நிலவணிந்த ஜ சடையின் கண் சூடுபவரும் உமையை பாகத்தில் உடையவருமான தகப்பன் தத்தையராம் சிவபெருமான் தாழை தொழுகின்ற குருநாதனே. பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூட்டர் பங்கப்படச் சென்று ஓட்டிய வயலூரா. பசிய பொன்னாலாய பதக்கத்தை அணிவித்த அன்பனை எதிர்த்து வந்த அல்லது அன்பன் பொருட்டு அவனை எதிர்த்து வந்த பகைவர்கள் தோல்வி உறும்படி போய் அவர்களை புறம்காட்டி ஓடச் செய்த வயலூரனே.
கொந்தில் புனத்தின் பாட்டு இயல் அந்த குற பெண்டாட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமோடு அணிவோனே. பூங்கொத்துக்கள் உள்ள திணைப்புணத்தினிடத்தே பொருந்திய அந்த குறப்பெண்ணுடன் விளையாடல் செய்து அவளை கும்பிடுவதற்கு ஒரு கொண்டாட்டம் பெரும் களிப்பு கொண்டு அவளை அணிந்தவனே. குன்றில் கடப்பம் தோட்டல் மன்றல் பிரசித்தம் கொட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டூரே பெருமாளே. மலையில் கடப்ப மலரும் வாசனை பிரசித்தத்தை வளைத்துக் கொண்ட கீர்த்தியை தனக்கென்று கொண்ட கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, பொதுமகளிருக்கு இரக்கம் காட்டுவது ஒளிவேனோ அப்படின்னு கேட்டுக்கிறார் இந்த பாட்டுல. இப்ப இந்த பாடல்ல முதல்ல தகப்பன் தாழ் தொழு குருநாதன், தகப்பனாருடைய தாளை தொழுகின்ற குருநாதனே, அல்லது தகப்பனான சிவன் உன்னுடைய தாளை தொழகின்ற குருநாதன் ரெண்டு வகையாகவும் பொருள்பட நிற்கின்ற இந்த அழகு அருணகிரி பெருமானுக்கே வாய்த்தது. மிகவும் போற்றத்தக்க அழகு. அதாவது வள்ளி பதம் பணியும் தயாபரனே கந்தரம்புது வர்றது மாதிரி வள்ளியின் பாதத்தை பணியும் தயாபரனே அல்லது வள்ளி உன் பதம் பணியும் தயாபரனே ரெண்டு விதமாக வரலாம். அதே மாதிரி பொருள் சொல்ற மாதிரி வரக்கூடிய அடி. அடுத்தது பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பன். இது இன்னாருன்னு தெரியல. அந்த அன்பர் பொருட்டு பகைவரை ஓட்டிய வயலூரா அப்படிங்கிறனால ஒருவேளை பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூட்டல் பங்கப்பட சென்று ஓட்டிய வயலூரான்னு சொல்றதை வச்சு ஒருவேளை வயலூரான்னு சேர்க்கறதுனால இது நல்லியக்கோடன் என்னும் சங்ககால அரசனை குறிக்கலாம். நல்லியக்கோடன் இவன் என்ன பண்ணா தன்னுடைய பகை மிகுதி மிகுதிக்கு அஞ்சி முருக கடவுளை வழிபட்டானோ அப்ப முருகவேள் அவனுடைய கனவில் தோன்றி ஊருள்ள ஒரு கேணியில பூத்த பூவை பறித்து பகைவர் மீது விடுக்குமாறு கட்டளையிட்டனர் எனவும் அந்த பூவை தன் வேலாக முருகவேள் நிர்மித்து தர அந்த வேலை செலுத்தி நல்லியக்கோடன் பகைவர் ஓடச் செய்தான் எனவும் வரலாற்றால் நாம் அறிகிறோம். வேலெறிந்து ஜெயித்த ஊர், அதனால வேலூர் அப்படிம்பாங்க. வேலூர் இப்ப உப்பு வேலூர்னு வழங்கப்படுகிறதும்பாங்க. இவன் சிறந்த முருக பக்தன், அதனால ஒருவேளை முருகனுக்கு பைம்பொன் பதக்கம் ஒன்று இவன் அணிவித்திருக்கலாம். இவனை பற்றிய குறிப்புகளை பத்து பாட்டுல டாக்டர் உவேசாவுடைய பதிப்புல பாடப்பட்டோர் வரலாறு அப்படிங்கிற கீழே பார்க்க முடியும். திரள்வேல் நுதியில் பூத்த கேணி விரல்வேல் வென்று வேலூர் சிறுபாணாற்று படல நூத்தி எழுபத்தி ரெண்டாவது அடி. அதை வச்சு நாம இந்த அடிய இந்த அடியில் குறிப்பிட்டிருக்கும் அன்பன் நல்லியக்கோடன் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்தது பதக்கம் பூட்டிய உம்பர்க்கு எதிர்க்கும்னு பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும்ங்கிறதுக்கு ஒரு பாடபேதம் உண்டு. பதக்கம் பூட்டிய உம்பர்க்கு எதிர்க்கும்னு ஒரு பாடபேதம் உண்டு. அதையும் அடியார் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னு சொல்லி வேண்டி இந்த பாடலில் மந்த கடைக்கண் காட்டுவார். மந்தம்னா தாமதம். பொதுமாதர்கள் மெதுவாக தம்முடைய கடைக்கண் பார்வையால் இளைஞரை ஈர்த்து வசப்படுத்துவாங்க. வன்பல் திருப்பம் காட்டுவார். வன்பல் திருப்புனா வழப்பமான பல்லின் பல திருப்பங்களை காட்டுவார்கள். வன்பற்று இருப்பு வளமையான ஆசையின் உறைவிடத்தை காட்டுவார் அப்படின்னு இன்னொரு விதமாகவும் பொருள் சொல்லலாம். தகப்பன் தாழ் தொழு குருநாதா, தகப்பனாருடைய தாளை தொழுகின்ற குருநாதா அல்லது தகப்பன் உன்னுடைய தாளை தொழுகின்ற குருநாதனான இரு பொருள்கள் பயக்கன் என்ற அருமைப்பாடு போற்றி வியக்கத்தக்கது. பைம்பொன் பதக்கம் புட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூப்பிட்டர் பங்கப்பட சென்று ஊட்டிய வயலூரா. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இந்த வரலாறை. இதுக்கு பாம்பன் சுவாமிகளும் இவனை பற்றி சொல்றார். வெறிவண்டு இசைபாடும் புகழ் வேலூருனை ஆளும் பொறிதங்கிய புகழான் நல்லிய கூடன் உறங்கும் நெறிவந்து அலர்வேல் ஏவுதி நலியும் பகை என்ற மரியும் சுதை தலைவா என்னை மறவேல் மறவேல்ங்கிற பாம்பன் சுவாமிகள். இப்போ இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இந்த இது இந்த மன்னன் மன்னன் பைம்பத பைம்பொன் பதக்கம் சூட்டி முருகனை வழிபட்டிருக்கணும், அல்லது வேறு முருகனடியார் வரலாற்றையும் குறிக்கலாம். எத்தனையோ இனிய வரலாறுகள் விளக்கமின்றி மறைந்துவிட்டன இந்த வரலாறு மாதிரி அப்படி இருக்கலாம், இல்லை நல்லிய கோடனாகவும் இருக்கலாம் என்ற ஒரு கேள்விக்குறியை எம்பெருமான் திருப்பாத்திலே வைத்துவிட்டு இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, திருச்செங்கோட்டில் விளங்கும் தேவதேவா பொதுமாதரின் மையல் அற அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடம் செந்தூர் பெருமாளின் திருவிடம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோவர அரோவர அரோவரா.